யஸ்யேனாபஹிருத பூர்வம் சகதம் விஜகானதம் யதஸ்த்விரதா ஸ்ரோதும் இச்சாமி சகலம் குரோ ந மமாரச்ச தஸ்யாபி ஜடராக்னி பிரதீபிதா அப்படின்னு ஆச்சு. அப்போ அந்த குழந்தையை வளர்த்து வந்தாள் மாயாவதி, பிரத்யும்னன்னு பேரு. அந்த குழந்தைக்கு தெரிய வந்தது இவன் கெட்டவன் என்று. சம்பராசுரனை கொன்னு முடிச்சு அந்த மாயாவதியை அழைத்து கொண்டு பிரத்யும்னன் வந்தான். முற்காலத்தில் சாஸ்திரம் சொல்ற அவர்தான் அனங்கனாய் அங்கனாய் இருந்த காமதேவனான கந்தர்ப்பன் மன்மதன், இவள் தான் ரதிதேவின்னு சொல்றா. ஆச்சு. இப்ப Krishna ருடைய பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுத்து. பிள்ளை வரும்போதே ஆத்துக்கு, இப்ப பாருங்க ஆறு நாள்ல தொலைஞ்சு போன குழந்தை இப்ப ஆத்துக்கு மறுபடியும் வரும்போது மாட்டு பொண்ணோட வருது. இதெல்லாம் ஆத்துக்குள்ள ஒரு வழக்கமா போயிடுத்து. தேவகி எப்பவுமே ஒரு ஹோல்சேல்ல மஞ்சளும் குங்குமமும் வாங்கி ஆத்து வாசல்ல வச்சிருப்போம். ஹாரத்தி தினமும் கரைச்சி வச்சிருப்போம். என்னன்னா யாராவது கதவை தட்டினாலே தெரியும் Krishna இன்னைக்கு ஒரு மாட்டு பொண்ணை கூட்டுன்னு வந்திருப்பார். அதனால அதனால தினம் அது ஒரு வழக்கமாக போயிடுத்து. அதனால அவளாக ஒன்று பார்த்து அந்த மேட்ரிமோனி சைட்டில் போட்டு five six five seven ragi complexion, wheat complexion, rice complexion இதெல்லாம் ஒன்றுமே போட வேண்டாம். அது கல்யாணமே பண்ணின்னு வந்துடுறார். அதனால இவளுக்கு ஒன்றும் என்ன ஹாரத்தி எடுக்கிற ஒரே ஒரு கடமை தான் தாயாக இருந்துக்கின்றபடியால். அதனால இப்போ அது வந்து ருக்மிணிக்கு வந்துடுத்து, ஷிஃப்ட் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிம்பா. அதனால அவளுக்கு வந்துடுத்து. ஆச்சு. இப்போ பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுத்தா மறுபடியும் அப்பாக்காக போகிறது Krishna ருக்கு. இப்போ அடுத்தது பேரனுக்காகும். அப்போ யாருக்காகும்? மறுபடியும் தாத்தாக்காகும். Bhagavatam ங்கிறது இதை விட சுவாரஸ்யம் லோகத்துல கிடையாது சுவாமி. இப்படிலாம் இருக்கிறதுனால தான் நம்மளால அனுபவிக்கிறது. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ஸ்டோரின்னு வச்சுக்கோ. அவர் இவரை கல்யாணம் பண்ணிட்டார், நன்னா இருந்தா life went on for ever, the end அப்படின்னு போட்டால் நான் சப்தாகமே சொல்ல வேண்டாம். இப்படிலாம் இருக்கிறதுனால தான் சொல்கிற வாழ்க்கை நல்லா இருக்கு, கேட்குற வாழ்க்கை நல்லா இருக்கு. He has made the life interesting for us to cherish and remember. அதனால இதில் ஒரு கேள்வி வந்தது என்னன்னா, அந்த காலத்துல கண்ணன் வாழ்ந்த துவாரகையில் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், இண்டஸ்ட்ரியலிஸ்ட். அவன் யாருன்னா சத்ராஜித் அப்படின்னு பேர். அவன் எப்படி சுவாமி இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஆனா அப்படின்னு கேட்டா அந்த ஸ்லோகத்தை சொல்றார். ஆசீத் சத்ராஜித சூரியஹ பக்தஸ்ய பரமசக பிரீதஸ்தஸ்மை மணிம் பிராதாத் சூரியஸ்துஷ்டஸ்ய மந்தகம். சூரிய பகவானுடைய பரம உபாசகர். சூரிய பகவான் என்பவர் யார் சுவாமி? நவகிரகத்துல நடுவில் இருக்காரு அவர் தானே. அவர் தான் நாராயணன். ஏன்னா சூரிய நாராயணன், சூரிய மண்டலத்துக்கு மத்தியவர்த்தியா இருக்கிறதும் நாராயணன் தான், சூரிய நாராயணன். அதனாலதான் சாஸ்திரம் சொல்றது ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சேத். நல்ல ஆரோக்கியம் வேணும்னா சூரியன் தான் வரணும்னு அது சாஸ்திரம் சொல்றது. இது இந்த காலத்தை நம்ம ஒத்துண்டே ஒத்துக்கணும். ஒண்ணுமே இல்லை, நீங்க விதேசங்களுக்கெல்லாம் போங்க, அதுவும் இந்த கொஞ்சம் நார்தர்ன் ஹெமிஸ்பியர்லேயே மேலே இருக்கக்கூடிய கண்ட்ரீஸ், இப்போ அமெரிக்கா, அதே மாதிரி கனடா, யூரோப், ஸ்காண்டினேவியன் கண்ட்ரீஸ், இங்கெல்லாம் போயிட்டேன்னா அவ சொல்லுவா, சுவாமி இப்பதான் ஒரு மாதிரி நன்னா இருக்கேன், ரெண்டு வருஷம் என்ன ஆச்சு அப்படிமே டிப்ரெஷன்ல இருந்தேன் அப்படிம்பா. நான்லாம் சின்ன வயசுல பே ஆஃப் பெங்காலில் தான் டிப்ரெஷன் வந்து கேட்டிருக்கேன்.
இப்போ மனிதர்களுக்கே டிப்ரெஷன் வந்துருது. ஏன்னு கேட்டா அவ சொல்றா, சுவாமி என்னவோ ஒரு சின்ன விஷயம் எடுத்து ஒண்ணுமே இருக்காது, அதை நினைச்சுன்னு வருத்தப்பட்டேன். நம்ம பூர்வர்களுக்கெல்லாம் இல்லாத கஷ்டமா? அவளுக்கு எலக்ட்ரிசிட்டி இருந்ததா? ரோடெல்லாம் ஒழுங்கா இருந்ததா? ஒரு வாகனத்துல போறதுக்கு பணம் இருந்ததா? அரைக்கணும்னா யோசிச்சு பாருங்க, இப்ப தொகையல் அரைக்கணும்னா அம்மியை தான் யூஸ் பண்ணணும், மாவரைக்கணும்னா உரல்ல தான் ஆட்டணும். ஸ்டோர் பண்றதுக்கெல்லாம் இப்பெல்லாம் நம்ம ஒரு வாரத்துக்கு கரிகா வாங்கி வச்சு விடுறோம், அதெல்லாம் குளி குழு பெட்டியும் இல்லை. சூடு பண்றதுக்கான யந்திரம் இப்ப இருக்கு பாருங்க, மைக்ரோவேவ், அதுவும் இல்லை. குக்கரும் இல்லை. இதாவது நம்மளை வந்து நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் கொஞ்சம் வேக வச்சுடுறேன் அப்புறம் வான்னு சொல்றது இல்லையா, மூணு சத்தத்தை போட்டு, அதுவும் இல்லை. அதுவும் இப்பெல்லாம் வீட்டுல பார்த்தா ஒரு ரெண்டுலேருந்து நாலு பேர் தான் இருக்கா, அப்பா அம்மா ரெண்டு குழந்தைகள். அதுவும் எங்கேயாவது படிக்க போயிடுத்துனா ரெண்டு அப்பா அம்மா மட்டும்தான் ஆத்துல இருக்கா. இப்போ அந்த காலத்துல பார்த்தேன்னா உங்களுக்கு தெரியாதது இல்லை, மினிமம் ஒரு பத்து பேர் இருப்பா, பத்து பேர் சாப்பிட வருவா. இந்த தொகையில எப்போ அரைக்கிறது, எப்போ இடுறது, எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா. அப்பெல்லாம் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் ஒரு டாக்டர்கிட்ட அஃபோர்ட் பண்ண முடியுமா? இவ்வளவு டாக்டர்ஸ் இருந்தாளா? இப்பெல்லாம் என்னென்னா ரைட் ஹேண்ட் சைடு கைக்கு ஒரு டாக்டர், லெஃப்ட் ஹேண்ட் சைடு கைக்கு ஒரு டாக்டர், கண்ணுக்கு ஒரு டாக்டர், மூக்குக்குள்ள ஓட்டைக்கு ஒரு டாக்டர், காதுக்குள்ள ஒரு சின்ன பகுதி. அவர் சொல்றார், காதை நான் பார்ப்பேன், ஆனா காதினுடைய பின்பகுதியை தான் பார்ப்பேன், முன்பகுதிக்கு இன்னொருத்தர்கிட்ட போங்கிறார். இப்படி எல்லாம் ஒரே சூப்பர் ஸ்பெஷலைசேஷன் நம்ம இருக்கிற காலத்துல நம்ம எதுக்கு டிப்ரெஷன் போகணும்? அவா தான் டிப்ரெஷன்ல இருந்திருக்கணும், அவா நன்னா சௌக்கியமா இருந்துட்டு போனா. நம்ம என்னன்னா ஒரு சின்ன விஷயம், குழந்தை ஃபர்ஸ்ட் ரேங்க்லேருந்து இந்த வாட்டி அஞ்சாவது ரேங்க் வாங்கிடுத்து ரெண்டு வருஷம் டிப்ரெஷன் அப்படிங்கிறா. நன்னா படிக்கணும். ஏ வாழ்க்கையில எதையுமே இதுவும் கடந்து போகும் நம்ம பகவான் மேல போடணுமே ஒழிய இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துட்டு டிப்ரெஷனுக்குள்ள போயிட்டு அப்பா அவளை கேட்டா அவ என்ன ஒரு விஷயம் சொல்றா தெரியுமோ, எங்க ஊர்ல வெயில் அவ்வளவா இல்லை. இப்ப நம்ம ஊர்ல அது மட்டும்தானே இருக்கு இல்லையா? எவ்வளவு சோலார் தான் தான் மோடி சொல்றார், சோலார் எனர்ஜி எடுங்கோ எடுங்கோங்கிறார். ஒரே சூரியனா பிரகாசிக்கிறது நம்ம ஊர்ல. அந்த ஊர்லாம் போயிட்டேன்னா சூரியன் எப்போ வந்ததுன்னா, சுவாமி போன மாசம் ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்துட்டு போயிடுத்துங்கிறா சூரியன். அப்புறம் அது நான் அந்த ஊருக்கெல்லாம் போயிட்டேன்னு வச்சுங்கோ, வேஷ்டியை தோச்சு முடிக்கிறதுக்குள்ளே என் உயிர் போயிடும். ஏன்னா ஏன் கஷ்டம் கேட்குறேன், எவ்வளோ வேஷ்டி எடுத்து போனால் காயவே காயாது. அதுக்கு அவள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, விதேசங்கள்லாம் ட்ரையர்னு ஒன்று இருக்கும். நீங்கள் வாஷிங் மிஷினில் போட்டுவிட்டு ட்ரையரில் போட்டேன்னா அது சுக்காக்கி கொடுத்துரும், அப்படியே காஞ்சு எடுத்து கொடுத்துரும். ஆனால் வேஷ்டியை போட்டுவிட்டா என்னென்னா, நீங்கள் ஒம்பது பத்தாறு போட்டேன்னா அது வெளியில் வரும்போது ஒம்பது அஞ்சாவோ இல்லாட்டா கர்ச்சிப்பாவோ வரும், சின்ன துண்டாக வந்துடும். அதனால கையில் தோச்சி போடலாம்னா காயறதுக்கு சூரியன் இருக்காது. சூரியன் என்பவர் அவ்வளோ முக்கியம். சன்னெல்லாம் நம்ம ஒதுக்கியே வைக்க முடியாது. நம்ம சுடுறது, கொதிக்கிறது, வேத்து கொட்டுறது, அத்தை பண்றது, இத்தை பண்றதுங்கிறோம். சூரியன் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ, நாலு நாள் வரல எல்லாருக்கும் டிஃபிஷியன்சியே வந்துடும். என்ன ஒரு செடி வளர்த்துக்கு அது வேணுமே, எல்லாத்துக்கும் சூரியன் வேணும். அதனால சூரியனுக்கு மத்தியவர்த்தியா இருப்பது யார் என்னால் நாராயணன். சந்திரனா இருக்கிறது யார்? சந்திரமா மனசோ ஜாதா அதுவும் பகவான். நட்சத்திரங்களா இருப்பது யார்? அவனும் தாரா மைத்ரி ததானயா கருணே. தேசிகன் தயாசதகத்துல எடுத்தார். நட்சத்திரமும் அவன் தான், சூரியனும் அவன் தான், சந்திரனும் அவன் தான், எல்லாமும் அவன் தான். அதனால்தான் அபங்கில பாடும்போது ஓம்கார ஸ்வரூப சத்குரு சமர்த்தா, ஓம்கார ஸ்வரூப சத்குரு சமர்த்தா அநாதான்சநாதா துச நமோ ரவி சசி அக்னி கொண்டாடுறார் அபங்கத்துல ஏகநாதர். ரவி சசி அக்னியா இருப்பது நீதானே. தேசிகன் எடுத்தார். தபன இந்து அக்னி நயனஹான்னார். அப்பேற்பட்ட சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணிண்டு இவன் விரதம் இருந்தானாம். ஆசீத் சத்ராஜித சூரிய பக்தஸ்ய பரமசக பிரீதஸ்தஸ்மை மணிம் பிராதாத் சூரியஸ்துஷ்டஸ்ய மந்தகம். சூரியனை இம்ப்ரெஸ் பண்ணி சூரியன் ஒரு ஸ்டோன் கொடுத்துருக்கார், வைரம் மாதிரின்னு வச்சுக்கோங்க. அது எக்ஸாக்டாக நீங்கள் செமந்தகம்னு பேர் அந்த கல்லுக்கு. அது எப்படி சுவாமி இருக்கும்? ப்ளூ ஜாக்கரா எல்லோ ஜாக்கராலாம் கேட்காதீங்க, ஏதோ ஒரு நல்ல கல் அவ்வளோதான். நீ ஏன்னா நான் இதெல்லாம் பார்த்ததில்லை, அவர் வர்ணனை தான் சொல்ல முடியும். ஏன்னா பல பேர் ரொம்ப டீட்டெயிலாக வந்து கேட்பா, சார் அது எவ்வளோ கேரட் சார், எங்கே கிடைக்கும்? எனக்கு தெரியல. ஒரே ஒரு கல் தான் அந்த காலத்தில் செமந்தகம்னு பேர். ஆனால் செமந்தகத்தை பற்றி பெருமை என்ன சொல்கிறாருன்னா, யார் செமந்தகத்தை வச்சுண்டு ஆற்றுல ஆராதனை பண்ணுறாளோ அவள் ஆற்றுல அவள் வீட்டில் அடுத்த நாள் கார்த்தால பார்த்தா எட்டு குடங்கள் முழுக்க ஸ்வர்ணம் இருக்குமா. அதுதான் பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஆயிட்டார். இப்போ நான் சொன்னது புரிஞ்சதா, அவர் ஏன் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஆயிட்டார்னு? அடுத்தது அவரும் பாவம் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் மாற்ற முடியாமல் தவிச்சார், அது இருக்கட்டும் ஒரு பக்கம். அப்புறம் அடுத்தது என்னன்னா, பாம்புகள் வீட்டுக்குள்ளேயே வராதான் அப்படின்னா ஏதோ வரங்கள் இருக்கு பாருங்க. அப்புறம் மன கஷ்டமே இருக்காதான். தசரத ஜனகர் கவலைப்பட்டார், ஐயோ நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் ஆலியேன்னு. இவர் கவலையே படலை, சத்யபாமாக்கு ஆகுமா இல்லையான்னு. ஏன்னா அவருக்கு மனக்கவலையே இல்லை, செமந்தகம் இருப்பதால். உடம்பு உபாதிகளே இல்லையா. அவர் பணத்தெல்லாம் பேங்க்ல எஃப்டியில் போட்டுடலாம், ஏன்னா மெடிக்கல் இன்சூரன்ஸே எடுக்க வேண்டாம் இல்லையா. உடம்பு வந்தாதானே. செமந்தகத்தில் இவ்வளோ பெனிஃபிட் இருக்கு. அதனால Krishna பார்த்தார், அப்பா இவ்வளோ பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடியது உன் வீட்டில் மட்டும் இருக்கக்கூடாது, சமுதாயத்துக்கே இருக்கணும். சந்தன மரம் வச்சுட்டா எப்படி கவர்மெண்ட் சீஸ் பண்ணிடுறோமோ செமந்தகமும் எங்களுக்கு வரணும்னு ஒரு இஷ்யூ ஆர்டர், மினிஸ்ட்ரி ஆஃப் இது home affairs, internal external affairs எல்லாம் போட்டு ஒரு லெட்டர் இஷ்யூ பண்ணிட்டான். Give the Syamantakam back tomorrow morning secretariat ten A M அப்படின்னு போட்டு கொடுத்துட்டான். இவன் கொடுக்க மாட்டேன்னு ரிப்ளை பண்ணிட்டான். பதில் அட்வொகேட்டை பார்த்து ஒரு நோட்டீஸ் விட்டுட்டான் Krishna ருக்கு, நான் அதெல்லாம் கொடுக்க முடியாது, under article thirteen A and fifty eight F I am not entitled to give அப்படின்னா. உடனே அங்கே கேஸ் வழக்கு நடந்துட்டு இருக்கு. அந்த சமயத்துல ஒரு நாள் கார்த்தால எழுந்து பார்க்கறான், குடத்துல சொர்ணம் இல்லை வீட்டுல.
தலைவலி வந்துடுத்து, பொண்ணுக்கு கல்யாணம் ஆலியன்னு கவலை. அப்படின்னா என்னாச்சு? செமந்தகம் இல்லை. புரியுறதா? போய் பார்த்தா பெட்டி இருக்கு, பெட்டியை தந்தா செமந்தகம் இல்லை. அப்ப யார் மேல சந்தேகம் வரும்? Krishna. உடனே மீடியாவெல்லாம் கூப்பிட்டான். மீடியாவெல்லாம் கூப்பிட்டு, I completely suspect this king of Dwaraka, I would like to question Mister Krishna, come out clean அப்படின்லாம் உடனே ஒரு இஷ்யூ. இப்போ Krishna பார்த்தார், அவர் மேல உடனே பழி வந்துடுத்து. அதனால அவர் என்ன பண்ணார், நம்ம மேல வந்த பழியை நம்ம தான் போக்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் சிஐடி வேலையில இறங்கினார். நேர காட்டுக்கு போனார். காட்டுக்கு போய் பார்த்தா குதிரை செத்து கிடக்கு. குதிரை பக்கத்துல பார்த்தா இந்த சத்ராஜித்துடைய தம்பி செத்து கிடக்கும். கொஞ்ச தூரத்தை பார்த்தா சிங்கம் செத்து கிடக்கு. ஐயோ, இது என்ன பெரிய புதிரா போயிடுத்து, நடந்தது என்ன, நாளை பாருங்கள் அப்படின்லாம் சொல்லுவா பாருங்க. மூன்று பேர் செத்து. ஏன்னா சிங்கம் இவாளை கொன்னு இருந்தா சிங்கம் செத்து போயிடக்கூடாது. எப்படி மூணு பேரும் செத்து போனா? அப்போ Krishna உடனே எல்லாம் சிஐடி மைண்டெல்லாம் அப்ளை பண்ணி கன்க்ளூட் பண்றார். இந்த சத்ராஜித்தின் தம்பி சியமந்தகமணியை திருடிண்டு வந்திருப்பான், குதிரை மீது வந்திருப்பான். குதிரை மேல சிம்மங் சிம்மத்தின் நகரேகைகள் தெரிஞ்சுது. அப்படின்னா என்ன, இவன் அந்த மணியை எடுத்துண்டு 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 எடுத்துன்னு பார்த்திருப்பான். தூரக்கேன்னு அந்த மணி மாம்ச பிண்டம் மாதிரி தெரிஞ்சிருக்கும் அந்த சிம்மத்துக்கு. அது நேர வந்து குதிரையை தாக்கி கீறி கீழே போட்டிருக்கோம். அந்த குதிரை விழும்போது இவன் விழுந்திருப்பான். இவனையும் கொன்னு தீத்துட்டு மணி எடுத்துன்னு போயிருக்கான். அந்த மணியை எடுத்துன்னு போகும்போது சிம்மத்தை விட பலசாலியா இருக்கக்கூடிய இன்னொரு ஜந்து சிம்மத்தை கொன்னு மணி எடுத்துன்னு போயிருக்கணும். எவ்வளவு பாருங்க, இதுல ஒரே சிஐடி வேலையா இறங்குறார். தத்ராஜிதஸ்த்வமத லுப்தவதர்க்கலப்தம் திவ்யம் ஸ்யமந்தகமணி ஸ்யமந்தகமணிம் பகவான் நயாச்சி சத்காரணம் பகுவிதம் மம பாதி நூனம் தஸ்யாத்மஜம் துவைரதாம் சலதோ விவோடும். ஆனா இதை பட்டதிரில் சொல்லும்போது சொல்றார், Krishna நீ போய் எதுக்குப்பா அந்த சுக்காஞ்சட்டி, சுக்காஞ்சட்டின்னு அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவா. ஏன்னா வந்து ஒரு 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 மைசர், அதாவது நம்ம ஒரு விஷயத்தை ஒருத்தருக்கு கொடுக்கும்போது we should be very very heartfelt. ஒன்னே ஒன்று, நீங்கள் யாரும் உங்கள் ஆத்துக்கு வந்தால் ஒரு விஷயம் கொடுக்கணுங்கிறது இல்லை, ஆனால் கொடுக்கும்போது ரொம்ப மனசு திருப்தியோடு கொடுங்க, ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த பரம்பரை வாழறதுக்கு அதுதான் காரணம். தானம் தர்மம். ஒருத்தருக்கு சாப்பாடு போட்ட உடனே பின்னாடி சொல்லி காமிக்காதீங்க. பல பேர் சொல்லுவா, எங்க ஆத்துல நீ வந்து சாட்டியே, அது மட்டும் சொல்லாதீங்க. ஏன்னா அது சொன்னா ஏழு தலைமுறைக்கு அந்த பாவம் வந்து சேரும் அப்படின்னு எல்லாம் தர்மசாஸ்திரத்தெல்லாம் படிச்சோன்னு வச்சுங்கோ, நமக்கு என்னெல்லாம் பாவம் நரக்கம்லாம் இதெல்லாம் டிக் மார்க் நம்ம போட்டுட்டே வரலாம். ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை கொடுத்தா சொல்லி காமிக்காது, கொடுக்காம இருந்துடலாம், கொடுக்காம இருந்துருங்க. ஆனா கொடுக்கும்போது உருப்படுற பொருளா கொடுங்க, அவ யூஸ் பண்ற மாதிரி கொடுங்க. ஓஹோ, நம்ம ஆத்துல தேவையை வீணா போறதேங்கிறதுக்காக அவளை கொடுக்கக்கூடாது. சாப்பாடு போ போடும்போது கூட பல பேர் நான் சொல்லி கேட்டிருக்கேன். இப்போ ஆத்துக்கு வேலைக்காரா ஒருத்தர் வரா, அன்னைக்கு வரலை, ஷோ நான் இவ்வளவு அவளுக்கு சாப்பாடு போட்டிருக்கேன் தெரியுமா, வராம இருந்துட்டா பாரு அப்படிம்பா. வீட்டுல மிஞ்சினது தானே போடுறேன்.
என்ன பண்ணிடுவான்னா, ஏதாவது மீஞ்சு கிஞ்சி போச்சுன்னு வச்சுங்கோ, எடுத்து வச்சிருங்கோ, நாளைக்கு அவ கார்த்தால வரும்போது கொடுக்கலாம்பா. ஏன் நம்ம சாப்பிட்ற புது சாப்பாடுல கொடுத்தா என்ன தப்பு? அந்த எண்ணம் வர வேண்டாமா நமக்கு? இவ்வளவு பாகவதம் கேட்டுட்டு இது நாராயணியம் எல்லாம் கேட்டுவிட்டு நம்ம பழைய சோறையே கொடுக்கணும்னா ஏன் அவர்கள் மட்டும் தள்ளெழுத்தா பழைய பழைய சாப்பாடு சாப்பிடணும்? ஏன் நம்ம சாப்பிடக்கூடாதா? நம்ம புதுசை வச்சுட்டு பழையசை கொடுத்துட்டு நிறைய சாப்பாடு போட்டேனே நன்றியே இல்லாம இருக்கான்னா என்ன புதுசாவை ஆக்கி போட்டேள்? அதனால மனசளவுல we should be very true to our self. யாருக்கும் நம்ம ப்ரூவே பண்ண வேண்டாம், நம்ம மனசுக்கு நம்ம நல்லவாளா இருக்கோமான்னு தெரிஞ்சுட்டா போறோம், லோகம் நன்னா வளரும். அந்த காலத்துல ஷேக்ஸ்பியர் இங்கிலீஷ்ல இருந்த ஒரு பெரிய நாடககர்த்தா, மர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் அப்படின்னு ஒரு நாடகத்துல சொல்றார். ஷைலாக் அப்படின்னு ஒரு கேரக்டர், ஒண்ணுமே கொடுக்க மாட்டார், அப்படி ஒரு கஞ்சம். அவ சொல்றா, give me a pound of flesh closest to the heart without a drop of blood. ஏன்னா கடன் வாங்கி வச்சிருக்கார், நீ கடன் கொடுக்க முடியலன்னா உன் ஹிருதயத்துக்கிட்ட இருக்கக்கூடிய மாம்சத்தை ஒரு துளி ரத்தம் இல்லாம கொடுத்துட்டு செத்து போ அப்படின்னு காலம் மாறிடக்கூடாது. அதனால பட்டத்திரில் கதறார், Krishna சர்வலோகேஸ்வரன், நீ நீ எதுக்குப்பா அவங்கிட்ட போய் பிச்சை கேட்ட, என்னால தாங்கவே முடியலையேன்னு கதறார். இருக்கட்டும், இப்ப பிரசேனன்னு பேரு, அவன் போயிட்டான், குதிரை போயிடுத்து, சிங்கம் போயிடுத்து. இப்ப பகவான் மணியை தேடின்னு போறார் இல்லையா, ஒரு குகைக்குள்ள நுழைஞ்சுட்டார். குகையில பார்த்தா அழகான ஒரு குழந்தை, ரொம்ப பெரிய குழந்தை, அதாவது வந்து யௌவன பருவமாய் கன்யகா ஸ்தானத்துல இருக்கக்கூடிய குழந்தை, ஜாம்பவதின்னு பேர் அந்த குழந்தைக்கு. அது மணி இப்படி பார்க்கறது, இப்படி பார்க்கறது, இப்படி பார்க்கறது. கண்ணன் பார்த்தார், ஐயோ மணி இங்க இருக்கே, பிள்ளாய் நீங்க குடு அப்படின்னார். அப்பா அப்படின்னு அது கூட்டுது. பெரும் பிரம்மாண்டமான ஒரு கரடி வந்துடுத்து. இந்த பொண்ணு அப்பான்னு கூட்டுது, கரடி வந்துடுத்து. இப்போ பொண்ணு கூப்பிடுறது, அப்பா வந்துட்டார், அவர் கரடி. நடக்க போறது என்னன்னு பார்ப்போம். கடைசியில இந்த பொண்ணை Krishna ருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட போறார். இது புரியுறதா? இப்போ இதுல ஒரு பெரிய கேள்வி. இது நம்ம இப்படி பிராச்சீனத்துல நீங்க ஜாம்பவதி சரித்திரம் கேட்டுட்டு இருக்கேன். இதுல ஒரு பெரிய கேள்வி, அப்பா எந்த ஜாதி? கரடி. அப்படின்னா அவருக்கு பொண்ணு யாரா இருந்திருக்கணும்? இப்போ Krishna கரடியா கல்யாணம் பண்ணிட்டார். ஏன்னா சாம்பர்னு ஒரு பிள்ளையை பெத்தெடுத்தார். அதனால தான் நன்னா புரிஞ்சுக்குங்கோ. அந்த காலத்துல காட்டுல பல குழந்தைகளை அப்சர ஸ்திரீகள்லாம் அனாதையா விட்டுட்டு போயிடுவா. ரிஷிகள் தான் எடுத்து வளர்ப்பா. இப்ப சகுந்தலாவை கண்வ மகரிஷி வளர்த்துருக்கு இல்லையா, அந்த மாதிரி இங்க கிடந்த ஒரு பெண் குழந்தையை தன் பெண் போல் வளர்த்தெடுத்தார் ஜாம்பவான். அப்படின்னா அந்த போ இவர் கரடி, கரடிக்கு ஒரு கரடி பிறந்துடுத்து, கரடி தான் Krishna கல்யாணம் பண்ணிட்டாருன்னு அர்த்தம் வச்சுக்காதீங்க. கொஞ்சம் லாஜிக்கலா இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான். ஏன்னா இந்த சரித்திரம் நீங்க சொல்லும் போது உங்க பேரன் பேத்தி இருக்கு பாருங்க, அது கேள்வி கேட்டணும், பாட்டி Bear will have only bear. How Krishna married bear அப்படின்னு அது கேட்டுரும். ஐயோ, அதை நம்ம அன்னைக்கு பாகவத சப்தாகத்திலேயே அவர்கிட்ட கேட்டிருக்கலாமோன்னு தோணும். அதனால தான் கேள்வியும் நானே கேட்டு பதிலும் நானே சொல்லிடுறேன். அதனால அப்பேற்பட்ட ஜாம்பவானோடு யுத்தம் நடக்கிறதாம் பகவானுக்கு. ஒரே பிரளய யுத்தம் நடக்கிறது. அதை சொல்றார் பாகவதத்துல, எஸ் ஏஷுத்கலிதோரஷ்டகலாக்ஷமோக்ஷவைர் மாதிஷத க்ஷுபித நக்ர திமிங்கிலலோப்திஹி சேதுக்ருத ஸ்வயஷ உஜ்வலித சலங்கா ரக்ஷிராம்சி புவி பேதுரிக்ஷிதானி. ரொம்ப அழகா சொல்றார். ரொம்ப நாள் சண்டை போட்டா டயர்டாயிடுத்து ஜாம்பவானுக்கு. அப்புறம் தான் கொஞ்சம் தூரக்கேன்னு போய் பார்த்தா, கண்ணனை பார்த்தா இது ராமன் மாதிரி இருக்கே, நம்ம சேத்து கட்டினவன் தான் இன்று வந்தானோன்னு க்ஷமாபணம் கேட்கிறார் ராமர்கிட்ட, Krishna ர்கிட்ட. என்ன மன்னிச்சிருப்பா, நீதானேப்பா அன்னைக்கு ராமனா வந்தார், அந்த கூட்டத்துல நான் இருந்த ஞாபகம் இருக்கா, பாத்தியா உங்ககிட்ட நான் சண்டையை போட்டுட்டேன், என் பொண்ணு உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன். அடுத்தா இப்போ ஜாம்பவதியை கல்யாணம் பண்ணிட்டு மணியை எடுத்துட்டு ஊருக்கு வரார். அப்போ உடனே மீடியாலாம் now he's flawless, blemishless, அவர் மீது வந்த கலக்கத்தை அவரே துடைத்தெழுந்தார், கண்ணனுக்கே உரிய சாமர்த்தியம், interview at eight P M அப்படின்லாம் போட்டு எல்லாம் நடக்கிறது. அங்க வீட்டுக்கு எடுத்துன்னு வந்தார், செமந்தக மணியை எடுத்துன்னு வந்தார். இப்போ சத்ராஜித் பார்த்தார், ஐயோ என் தம்பி பிரசேனன் பண்ண தப்ப போட்டு அந்த பழிய உங்க மேல போட்டுட்டேனே, இந்தாங்க மணியை பிடிங்கோ, என் பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கோங்க. பாருங்க, எல்லாம் ஒரு ஆஃபர் தான் Krishna ருக்கு. மணியை எடுத்துன்னு வரலாம்னு காட்டுக்கு போனா ஜாம்பவதி, மணியை திருப்பி கொடுத்தா சத்யபாமா. இப்ப மணியும் வந்துடுத்தோம். ஏன் கேட்கிறேன், அந்த மணியும் சேர்ந்து Krishna கிட்ட வந்துடுத்து, செமந்தகமணி இருக்கட்டும். அப்பேற்பட்ட சத்யபாமாவோட திருமணம் நடந்தேறியது. அது இதான் பின்னாடிதான் ஒரு முக்கியமான ஒரு கல்யாணம், நீங்க அது கேள்விப்பட்டிருப்பேள். பின்னைன்னு ஆழ்வார் சொல்றார். ஆனா சத்யா அப்படிங்கிற பேர்ல ஆழ்வார் சாதி Bhagavatam சொல்றது. அவ அப்பா வந்து, அந்த பெண்ணினுடைய அப்பா ஏழு காளைகளை வச்சிருக்கார். இப்ப நம்ம ஊருக்கு வந்துள்ளான், அந்த ஏழு காளையை எவன் கட்டி மேய்க்கின்றானோ அவனுக்கு இந்த பெண். அப்படின்னா இது எந்த காளைன்னா இது என்ன ஸ்போர்ட்? ஜல்லிக்கட்டு. பாருங்க, இப்ப எல்லாரும் டிப்ஸ்ல இருக்க, அப்படியே விட்டா இங்கேயே கொடி பிடிச்சிருவேள் போல இருக்கு. அதனால அவர் இப்ப வந்து இப்ப எல்லாரும் என்ன சொல்றா, சுவாமி Krishna ரே அந்த காலத்துல ஜல்லிக்கட்டுலாம் விளையாடி இருக்கார் அப்படிங்கிறா. நான் என்ன சொல்றேன், சரி ஜல்லிக்கட்டை விளையாடுங்கோ, Krishna விளையாடினார்னு சொல்லுங்கோ, ஆனா யாரெல்லாம் இதை சொல்றாளோ Krishna ர்கிட்ட சரணாகதியும் பண்ணுங்கோ இல்லையா. Krishna ஜல்லிக்கட்டு மட்டும் விளையாடலையே, பகவத்கீதையும் தானே சொன்னார். அதனால அந்த பகவத்கீதையும் சேர்த்து வாசிக்கலாமே, நமக்கு வேணுங்கிறத மட்டும் செலக்டிவா எடுத்துன்னு Krishna ஜல்லிக்கட்டு விளையாடினார்னா எப்படி? Krishna அந்த காலத்தை பகவத்கீதையும் தான் சாதிச்சார். அதனால Krishna கொற்றக்குடையாய் கோவர்தனத்தை தான் பிடிச்சார். அதனால எல்லாம் நம்ம அதெல்லாம் செய்வோம். எதற்குன்னா செலக்டிவா நம்ம புராணத்தை பார்க்கக்கூடாது. இதே தமிழகத்துல ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சீதாராமனின் படத்தை வச்சு அலங்கோலமா மாலைகளை எல்லாம் இட்டு ராமனை அவதூறு பேசி கம்பனை தமிழ் துரோகின்னு சொல்லி இருந்த காலம் இருந்திருக்கு. அப்ப தமிழ் கலாச்சாரம் வந்து ஒண்ணுமே யாருமே கொடி பிடிக்கல. ஐயோ நம்ம ராமரை போய் இப்படி பண்றாளே. மெட்ராஸ்லலாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களோ இல்லையோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகள்லாம் ராமாயண படத்தை ஊர்கோலமா வர வச்சு அதுக்கு ஒரு செருப்பு மாலையை போட்டு என்னெல்லாம் நடந்திருக்கு. இதே தமிழகத்துல தமிழை பற்றாசாக கொண்டவர்கள் தான் கம்பர் ராமரை பத்தி சொல்லிட்டாருங்கிறதுக்காக தமிழ் துரோகினே அந்த ஆச்சரியமான கம்பராமாயணம் எப்பேற்பட்ட கிரந்தம் அது, அது சொல்லியிருக்கா. அப்ப யாரும் தமிழ் கலாச்சாரத்தை காப்பாற்றணும்னு நினைக்கவே இல்லை. எதுக்கு நான் இது சொல்ல வரேன்னா, you can never be selective. நமக்கு வேணுங்கிறத மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. பொதுவா நம்ம தமிழ் மொழிக்கு யாரெல்லாம் உதவியிருக்கா, ஒரு பக்கம் ஜல்லிக்கட்டை வச்சுங்கோ, இன்னொரு பக்கம் திருவள்ளுவர் எழுதின திருக்குறளை சேவிங்கோ. எவ்வளவு பேர் இப்போ ஆயிரத்தி எத்தனையோ குறள்கள் எழுதியிருக்கார், எத்தனை பேருக்கு அதுல பத்து தெரியறது? அது துப்பாருக்கு துப்பாக்கி துப்பாக்கியிலேயே உட்காந்துட்டு இருக்க வேண்டியதுதான். அதனால எவ்வளவு எவ்வளவோ கருத்துக்கள் சொல்லியிருக்காள். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்துக்கு கண்ணகி சிலையை வடிக்கிறோம், அது எங்க வைக்கிறதுங்கிறதுல சண்டை வருது இல்லையா, இங்க வைக்கிறதா அங்க வைக்கிறதா. சிலப்பதிகாரத்துலேருந்து ஒரு பத்து வரியை சொல்லுங்கன்னா திணறிடுவா. ஆழ்வார் ராமானுஜர் மதத்தில் புரட்சி செய்த மகான் எல்லாம் சொல்றோம். அதே ராமானுஜர் பகவானை நம்பினாருங்கிறத நம்ம விட்டுடுறோம் இல்லையா? மதத்துல மாற்றம் செய்தார், பகவானையும் தானே நம்பினார். We should never be selective in our approach. நமக்கு வேணுங்கிறத மட்டும் எடுத்துட்டு நம்ம பண்ணக்கூடாது. பொதுவா எது எல்லாம் பார்த்துட்டு எல்லாத்தையும் நாம் கடைபிடிப்போமே. தமிழ் கலாச்சாரம் என்பது நல்ல வேஷ்டியை போட்டுக்கிறதும் தான் இல்லையா? பேண்ட்டை போட்டு நான் ப்ரொடெஸ்ட் பண்ணேன் அப்படி இல்லையா? அதனால இருப்பதும் வேஷ்டியை போட்டுக்கிறதும் தமிழ் கலாச்சாரம் தான். அதனால வேட்டியை உடு உடுத்துவோம், தமிழை முதல்ல ஒழுங்கா பேசுவோம். நாடகங்கள்லாம் பார்த்தா உனக்கு மேரேஜ் ஆயிடுச்சா கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்கக்கூடாதா? அதனால எதுக்கு மேரேஜ் அங்கே வரணும்? நம்ம தமிழர்கள் தானே, தமிழ் அதில் பேசுவோமே. அதனால எல்லா விதத்திலும் தமிழ் கலாச்சாரத்தை காப்பாற்றணும். கோலத்தை கோலத்தை போடுற பழக்கத்தை விடக்கூடாது. நாள் கிழமைன்னா முடிஞ்ச வரைக்கும் சிறு பெண்களாக இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு புடவை கட்டிக்கலாம், அதுவும் தானே தமிழ் கலாச்சாரம். வேணுங்கிறத மட்டும் எடுத்துட்டு நமக்கு சாதகமா இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் எடுத்துக்க கூடாது. அவ்வளவுதான் நான் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க இதை. இது வேண்டாம் அது வேண்டாம்னு நான் சொல்லலை. ஆனா எவ்வளவோ விஷயங்கள் தமிழ் கலாச்சாரத்துல இருக்கு, அதையும் ரட்சிங்கோன்னா நான் சொல்றேன். ஒரு காளைக்கு பின்னாடி ஓடுறது மட்டும் தமிழ் கலாச்சாரம் இல்லை, அதுவும் செய்யுங்கோள். அதோடு சேர்த்து ஒரு பத்து ஆழ்வார் பாசுரங்களும் செய்வீங்க. ரெண்டும் கலந்திருந்தால்தான் நம்ம கலாச்சாரம் ரட்சிக்கப்படும். இதை நன்னா புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்றது சில பேர் பிடிக்காம இருக்கலாம், ஆனா அதுதான் சத்தியம். If culture has to last long, அது நாக்குல இருக்கணும். ஏன்னா நம்ம நாக்கை யாரும் பேனே பண்ண முடியாது பாருங்க, இல்லையா? நாக்கை பேனே பண்ண முடியாது. ஆழ்வார் பாசுரங்கள் சொல்லும் நாக்கை நான் தடை விதிக்கிறேன் சொல்லவே முடியாது. ஆழ்வார் பாசுரம் நாக்குல இருக்கணும், திருவள்ளுவரின் விஷயம் நாக்குல இருக்கணும். எவ்வளவோ மதத்துல வீரமாமுனிவர்னு கிறிஸ்துவ மதத்துக்கு எழுதியிருக்கார், நல்ல விஷயங்கள்லாம் எழுதியிருக்கார், அவரதை கத்துக்குங்க. அதனால எந்த மதமா இருந்தாலும் தமிழை ரட்சிப்பதற்கு முதல்ல தமிழை நாம் பயில வேண்டும், தமிழை பிறருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அதனால பகவான் இங்க ஏழு காளைகளை அடக்கி அந்த பெண்ணை மணந்தார். சரி, எவ்வளவு லிஸ்ட் சுவாமி அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்லோகம் உண்டு Vishnu புராணத்துல.